கரூர் மாவட்டத்தில் நானூற்றுக்கும் மேற்பட்ட வீட்டு உபயோக ஜவுளி ஏற்றுமதி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிறுவனங்களில் கையுறை, கிச்சன் டவல், திரைச்சீலை, தலையணை உறை, படுக்கை விரிப்பு உள்ளிட்டவை தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு உற்பத்தி செய்யப்படும் ஜவுளி மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் பெரும்பாலும் அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. கரூர் மாவட்டத்தில் நானூறு நிறுவனங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் அமெரிக்காவின் ஏற்றுமதியை மட்டுமே நம்பி செயல்பட்டு வருகின்றன. இதன் மூலம் ஆண்டுக்கு எட்டாயிரம் கோடி ரூபாய் அந்நிய செலாவணியாக இந்தியாவிற்கு கிடைத்து வருகிறது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ள இறக்குமதி வரி விதிப்பால் ஏற்றுமதியாளர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். ஏற்கனவே இறக்குமதி வரி பத்து சதவீதமாக இருந்த நிலையில் தற்போது இருபத்தி ஆறு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் ஏற்றுமதியாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். ஏற்கனவே பஞ்சு விலை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் ஏற்றுமதியாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ள இறக்குமதி வரி விதிப்பால் ஏற்றுமதியாளர்கள் பெரும் கலக்கமடைந்துள்ளனர்.
ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கோடியிலிருந்து எட்டாயிரம் கோடி ரூபா வந்து நம்ம எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. குறிப்பாக இதில் வந்து ஐம்பது சதவீத ஏற்றுமதின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாடுக்கு தான் போயிட்டுருக்கு. தற்சமயம் நம்முடைய அமெரிக்கனுடைய புதிய பிரசிடென்ட் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு நியூ டேரிஃபை வந்து நேற்று வெளியிட்டிருக்காரு. அந்த இம்போர்ட் டேரிஃபை பார்த்தீங்கன்னா முன்பு வந்து இந்தியாவிலேருந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் வந்து இம்போர்ட் பண்ணுனா ஒம்பது புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ டேரிஃப் வந்து இன்றைக்கி குறைந்தபட்சம் இருபத்தாறு பர்சன்டேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த நியூ டேரிஃப்னால் கண்டிப்பாக வந்து நம்ம இந்தியாவிலிருந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்டினுடைய அளவு கண்டிப்பாக குறையும்.
இதனால் கரூரிலிருந்து உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்யப்படும் துணி வகைகளுக்கு குறைந்த அளவு லாபம் அல்லது அதுவும் கிடைக்காத நிலை ஏற்படலாம் என்று ஏற்றுமதியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதனை கவனத்தில் கொண்டு மத்திய அரசு அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதி வரியை குறைத்தோ அல்லது பேச்சுவார்த்தை மூலமாகவோ ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இல்லையென்றால் கரூரில் செயல்படும் பாதி ஏற்றுமதி நிறுவனங்கள் மூடப்படும் சூழல் ஏற்படும் என்று ஏற்றுமதியாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஒரு ஒரு டாலருக்கு ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா இப்போ எங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் அதிகமாயிருச்சு, அதனால் எங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நம்முடைய ப்ராஃபிட்ஸ் வந்து இதில் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இப்போ நம்மளே வந்து கரூரை பொறுத்த வரைக்கும் மிகுந்த குறைந்தபட்ச ப்ராஃபிட்டில் தான் இன்றைக்கி எல்லாம் செஞ்சிகிட்டு இருக்காங்க. க இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகமானனால ஏற்றுமதி பாதிப்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். நிறைய பேர் இந்த ஃபீல்டு விட்டே போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம்.
கரூரில் செயல்பட்டு வரும் ஏற்றுமதி நிறுவனங்கள் மூலம் பல ஆயிரக்கணக்கான தொழிலாளர் குடும்பங்கள் பிழைப்பு நடத்தி வரும் நிலையில் அவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி நல்ல முடிவை எட்ட வேண்டும் என்பதே அனைத்து தொழிலாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களின் கோரிக்கையாக உள்ளது. மாலை முரசு செய்திகளுக்காக கரூர் செய்தியாளர் அஜித்குமாருடன் ஷீபா ஜானட்.